நான் வந்து ஒரு ஜோதிடரை போய் பார்க்குறேன். அவங்க வந்து அவங்க கிட்ட நான் வந்து நான் என் லைஃப்ல வந்து ரொம்ப சஃபர் ஆ- ஆயிட்டே இருக்கு.
ம்.
ஆஹ் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீ இப்படி தான் இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஜோசியர் நம்ம கிட்ட ஒரு கிளையண்ட் கிட்ட சொல்றாங்க.
ம்.
ஆஹ் இந்த இந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீ இப்படி தான் இருப்ப, அதுக்கப்புறம் உனக்கு வாழ்க்கையில வந்து யோகங்களும் அமோகமான நிறைய விஷயங்கள் நடக்கும், ரொம்ப சௌகரியமா இருப்பீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம சொல்றாங்க.
ம்.
அது வந்து அந்த ஜோ அந்த கிளையண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாந்தப்படுத்துறதுக்காகவா, இல்ல ஜோதிட ரீதியா அது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை.
ஜோதிட ரீதியாகவே அது உண்மைதான், உண்மைதான்.
ஓகே.
நம்ம பாரம்பரியம், ஏன்னா பாரம்பரியத்திலிருந்து நான் ஏஎல்பிக்குள்ளே வந்ததுனால பாரம்பரியத்துலேயும் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியும், ஏஎல்பிலையும் நம்ம எப்படி எடுக்கிறோம்னு தெரியும். நம்ம பாரம்பரியத்தில் சில லக்னங்களுக்கு குறிப்பிட்ட காலங்கள் வரை தான் முப்பது வயசுக்கு மேலே தான் இவங்க நல்லா இருப்பாங்க, நாற்பது வயசுக்கு பிறகு தான் இவங்க நல்லா இருப்பாங்க, இல்லை இருபது இளமை காலமே இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் உண்டு.
ம். ம்.
இதை தான் நம்ம ஏஎல்பியில் நம்ம Podhuvudaimoorthy சார் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வயதை மாற்றினோடனேயே அந்த குறிப்பிட்ட காலம்ங்கிறது லக்னமாகவே மாறி போயிடும்.
ம்.
இப்போ முப்பது வயசுக்கு அப்புறம் ஒருத்தங்க நல்லா இருப்பாங்கன்னா அந்த முப்பது வயசுங்கும் போது அவங்களுக்கு மூணாவது லக்னம் முடிஞ்சு நாலாவது லக்னம் ஆரம்பிச்சிடும். அப்போ நாலாவது இடத்த நம்ம என்ன சொல்கிறோம், இடம், வீடு, சொத்து, சுகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இடம். ம்.
அப்போ அந்த நாலாவது வீடு நமக்கு நல்ல சௌரியங்களையும் நல்ல வாழ்க்கையும் நமக்கு அமைச்சு கொடுத்துடும் அப்படிங்கிறது தான் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கக்கூடிய பதில். இதை நம்ம பாரம்பரியத்தில் நம்ம இங்கே நாலாவது பாவகத்தை வச்சு இந்த வயசுல தான் அவங்களுக்கு மாறுது, இந்த திசை மாறுது, இவங்களுக்கு நல்லா இருக்கும்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே. ம்.
ஏஎல்பியில் ரொம்ப ஈஸியாக இந்த நாலாவது கட்டமே வேலை செய்யும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு இடம், வீடு, சொத்து, சுகம் சார்ந்த கேள்விகள் தான் அங்கே இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன்களை சுலபமாக சொல்லிட முடியும்.
கண்டிப்பா.